Top ten எம்எல்ஏக்கள் பட்டியல்ல மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியன் வரிசையில ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்காரு ஆர் கே நகர் தொகுதி எம்எல்ஏ திரு ஜே ஜே எபினேசர். அதிமுகவின் கோட்டையா இருந்த ஆர் கே நகர் தொகுதியை தன்னுடைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளால திமுகவின் வெற்றி களமா மாற்றி இருக்காரு. பரிதாபம் என்னன்னா, அந்த தொகுதியில நிறைவேற்றப்பட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்ட பணிகள் இன்னமுமே சரியான வெளிச்சத்துக்கு வராததுதான். அப்படி என்னதான் செஞ்சிட்டாரு எபினேசர்?
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இரண்டு முறை போட்டியிட்டதாலும் டிடிவி தினகரன் நின்றதாலும் பிரபலமானது ஆர் கே நகர் தொகுதி. இங்கு திமுக எம்எல்ஏ ஜே ஜே எபினேசர் கடந்த நான்கரை ஆண்டுகளில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்திருப்பதால் புதுப்பொலிவு பெற்றிருக்கிறது. ஆர் கே நகரில் பல இடங்களில் புதியதாக சாலைகள் போடப்பட்டு தெருக்கள் அழகாக மிளிருகின்றன. ஆர் கே நகர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று எழில் நகர் ரயில்வே கிராசிங் பகுதியில் நூற்று ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி தொன்னூற்றைந்து விழுக்காடு முடிக்கப்பட்டு விரைவில் மக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட இருக்கிறது.
மேம்பாலம் கட்டுனது ரொம்ப ஈஸியா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா ஸ்கூல் போறதுக்கு, வேலைக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இந்த முதலமைச்சருக்கும் எபினேசர் எம்எல்ஏக்கும் எங்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
ரொம்ப வசதியாக இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வரும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வருவோம். ஒரு ஒன் ஹவர் ஆகும், ஹாஃப் அன் ஹவர் ஆகும். கூட்ஸ் வண்டிங்க போச்சுன்னா திறக்கவே மாட்டாங்க, ஒரு அரை நாள் கூட ஆகிடும். இந்த மாதிரிலாம் சிரமப்பட்டுருந்தோம்.
இந்த நேரு நகர் பகுதியிலேருந்து இந்த கொருக்குப்பேட்டைக்கு வர்றதுக்கும் சரி, அதே மாதிரி வந்து பாரதி நகர், கண்ணதாசன் நகர், கொடுங்கையூர், அப்புறம் வந்து இந்த மா மாட்டு மந்தை, இந்த மாதிரிலாம் போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எருக்கஞ்சேரி சைட்லாம் போகிறதுக்கு. இப்போ இந்த பாலத்தால் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க.
ஒரு ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, பசங்க வேலைக்கு போகிறது எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த எம்எல்ஏ இங்கே வந்து இந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு ரொம்ப ஒத்தாசையாக இருந்தாங்க. ஏற்கனவே இருந்தவங்க அதெல்லாம் பண்ணவே இல்லை. வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க பத்து வருஷமாக. ஆனால் இவங்க ஓரளவு இறங்கி செஞ்சு நல்லபடியாக அழகாக கட்டி முடிச்சிருக்காங்க.
நேரு நகர் ரயில்வே கிராசிங் பகுதியில் எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணிக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பணி ஆணை வழங்கப்பட்ட நிலையில் விரைவில் பணிகள் தொடங்க இருக்கின்றன. கொருக்குப்பேட்டை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கொருக்குப்பேட்டை ரயில்வே கிராசிங் பகுதியில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க ஒப்புதல் கிடைத்து பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஆர் கே நகர் தொகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை முற்றிலும் போக்கிடும் வகையில் வார்டு நாற்பத்தி ஏழு பாரதி நகர் பகுதியில் பத்தொன்பது கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதிமூன்று எம்எல்டி கொள்ளளவு கொண்டு நீர் ஏற்று நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இது ஆர் கே நகரில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்காக சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் சட்டமன்றத்தில் முதலமைச்சரிடம் வைத்த கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டேல் நகர் சென்னை மாநகராட்சி பள்ளியில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக தொடக்கப்பள்ளி கட்டிடம் மற்றும் மேல்நிலைப் பள்ளியை பழுதுபார்த்து அதிநவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. கார்னேஷன் நகர் பகுதியில் உள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் இரண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று அடுக்குகளுடன் கூடிய புதிய வகுப்பறைகளாக கட்டப்பட்டிருக்கிறது. தண்டையார்பேட்டையில் நாற்பது வருட பழமை வாய்ந்த எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் செயல்பட்டு வந்த ஐஓசி பேருந்து நிலையம் தற்போது இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமாக மாற்றியமைக்கும் பணி விரைவில் தொடங்க இருக்கிறது. அதற்காக முதற்கட்டமாக தென்னக ரயில்வேயிடமிருந்து முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு நிலம் குத்தகை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆர் கே நகர் மேற்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையின் அடிப்படையில் ஒன்றரை லட்சம் பேர் வசிக்கும் இந்த பகுதியில் கூட்டுறவு வங்கி சேவையினை தொடங்கி வைத்ததன் மூலம் மக்களின் ஏகோபித்த சட்டமன்ற உறுப்பினராக திகழ்கிறார் எபினேசர்.
சேஃப்டியாக இருக்குது. நம்ம மற்ற நகை கடைகளை போய் வைக்கும் போது எந்த அளவுக்கு சேஃப்டின்னு தெரியாது. இங்கே இன்ட்ரெஸ்ட்டும் நல்லா நார்மலாக இருக்குது. நமக்கு ஒரு பாதுகாப்பு செக்யூரிட்டி இங்கே இருக்குது. இந்த நகைகள் வைக்கிறது மூலயமா நிறைய சலுகைகளும் கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகை சலுகை கொடுக்குறாங்க. மகளிர் குழுக்களுக்கு லோன் தராங்க. இந்த மாதிரி நிறைய லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இப்போ இங்கே பிரான்ச் திறந்ததுனால இங்கே இருக்க மக்கள் வந்து நல்ல பயனடைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம், இது பாராட்டுக்குரிய விஷயம். என்னுடைய மக்கள் சார்பாக நானும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக உங்களுக்கு நன்றி, thanks சொல்லியிருக்கேன்.
ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து விளையாட்டுகளையும் உள்ளடக்கிய அதிநவீன வசதிகளுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான விளையாட்டு வளாகம் அமைக்கும் பணி எண்பத்தைந்து சதவிகிதம் முடிக்கப்பட்டு விரைவில் திறக்கப்பட இருக்கிறது.
தண்டையார்பேட்டை பேருந்து பணிமனை ரூபாய் இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் அதிநவீன வசதியுடன் கூடிய பேருந்து முனையமாக மாற்றும் வேலை நடந்து வருகிறது. ஆர் கே நகரில் சிறப்பு திட்டங்கள் துறை மூலம் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏ இ கோவில் தெருவில் இருந்து சுங்கச்சாவடி வரை ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் ஏ இ கோயில் தெருவில் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வகை விளையாட்டுக்களை உள்ளடக்கிய மாபெரும் உள் விளையாட்டரங்கம் கட்டப்பட்டு வருகிறது. செரியன் நகரில் உயர்நிலைப் பள்ளியில் புதிய கட்டடம் கட்டப்பட்டு மாணவர்களுக்கு போதுமான அளவு வகுப்பறைகள் கிடைத்திருக்கின்றன. மீனம்மாள் நகர், ஜே ஜே நகர், திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, புதுவண்ணாரப்பேட்டை, விநாயகபுரம், புதுவனைக்குப்பம், சேனியம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட அனைத்து அரசு பள்ளிகளிலும் புதிய கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அங்குள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆய்வகங்களை மேம்படுத்தவும் வகுப்பறைகளில் போதுமான அளவுக்கு மாணவர்களுக்கு மேசைகள், நாற்காலிகள் வாங்கவும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியில் இருந்து ரூபாய் அறுபது லட்சம் ஒதுக்கப்பட்டு மாணவர்களின் நண்பனாக மாறியிருக்கிறார் எபினேசர். ஏழு வார்டுகளிலும் அதிநவீன உடற்பயிற்சி கூடங்கள், மகளிருக்கான உடற்பயிற்சி மையங்கள், ஈமக்காரியம் செய்யக்கூடிய காரிய கூடங்கள், முப்பத்தி ஏழு ரேஷன் கடைகள், அனைத்து வசதிகளுடன் கூடிய குளிரூட்டப்பட்ட நாற்பத்தி இரண்டு அங்கன்வாடிகள் என தொகுதியை வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் எபினேசர். நியாய விலை கடைகளை தெருவுக்கு தெரு திறந்து வைத்திருப்பதன் மூலம் தொகுதி மக்களிடம் நல்ல பெயரை சம்பாதித்திருக்கிறார் எபினேசர்.
மக்களுக்கு வந்து ஈஸியா வாங்குற இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் இல்ல, வந்து லாங்கா இருந்துச்சு. இப்போ இந்த கடை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் மக்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. வந்து லோடுங்க வந்து இறங்கறதுக்கும் ஈஸியா இருக்கு. பழைய கடையில வந்து வாடகை தான் இருந்தோம். அந்த கடையில வந்து அவங்க பொருள் வந்து வாங்குறதுக்கு சங்கடமா இருந்துச்சு. ஒரு லாரியோ ஒரு பஸ்ஸோ ஒரு டிரைவிங் பண்றதுக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருந்துச்சு. அந்த தெருவுல அந்த மக்கள் வந்து நின்று வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ வந்து எம்எல்ஏ அவங்களோட முப்பது லட்ச ரூபா செலவுல சொந்தமா இந்த கடையை கட்டி கொடுத்தது இல்லாம மக்களுக்கு ஈஸியா வந்து வந்து வாங்குற மாதிரியும் அந்த கடை வந்து அவங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
இது தவிர ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் தனது சொந்த நிதியில் இருந்து நாற்பத்தி ஏழாவது வார்டு முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் புதிய சாலை வசதி, முப்பத்தெட்டாவது வார்டு பரமேஸ்வரன் நகரில் அங்கன்வாடி ஆகியவைகளை அமைத்து தந்திருக்கிறார். கொருக்குப்பேட்டையில் அச்சீவர்ஸ் அகாடமி மற்றும் அற்புதம் அறக்கட்டளை வழியாக பெண்கள் திறன் மேம்பாட்டு மையத்தை கட்டிக் கொடுத்து மகளிருக்கான இலவச தையல் பயிற்சி, கணினி பயிற்சி என பெண்களின் வாழ்வுக்கு விடிவெள்ளியாக இருக்கிறார் எபினேசர். இந்த பயிற்சியின் மூலம் ஆண்டுக்கு ஆயிரத்து இருநூறு பேர் வரை பயன்பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆர் கே நகர் தொகுதியில் வசிக்கும் மீனவ சமூகத்தினர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தி வரும் எபினேசர் மீன்பிடி துறைமுகங்களை நவீனமயமாக்குதல், தேர்தலில் வாக்குறுதியளித்தபடி சிஜி காலனி வஉசி நகரில் இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் மதிப்பில் புதிய மீன் அங்காடியை கட்டிமுடித்து சமீபத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கொண்டு திறந்து வைத்தார். அன்னை சத்யா நகர் மெயின் தெருவில் அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் இறகு பந்து கூடம் கட்டும் பணி நடைபெறுகிறது. இவை தவிர முப்பது லட்சம் ரூபாய் செலவில் ஏஇ கோயில் தெருவில் பெண்கள் உடற்பயிற்சி கூடம் கட்டப்பட்டு வருகிறது. தொன்னூறு லட்சம் செலவில் தண்டையார்பேட்டை மணிக்கூண்டு பூங்கா சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அன்னை சத்யா நகர், நேரு நகர், கண்ணகி நகர் மற்றும் எழில் நகர் பகுதிகளில் மழை நீரை வெளியேற்ற பத்து கோடி ரூபாய் செலவில் ராட்சத மின் மோட்டார்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. வார்டு முப்பத்தி எட்டில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் கொடுங்கையூர் கால்வாய் தடுப்புச் சுவரை உயரப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளும் நடந்து வருகின்றன. ஆர் கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசரை பொறுத்தவரை தான் அளித்த வாக்குறுதிகளில் தொன்னூற்றி ஐந்து சதவிகிதம் நிறைவேற்றி இருக்கிறேன் என்கிறார் எபினேசர். அதன் விவரங்களை கேட்டபோது ஆச்சரியமும் அதிர்ச்சியுமாக இருந்தது. ஏனென்றால் என்னென்னவோ திட்டங்களை அவர் செய்திருந்தாலும் அவையாவும் இன்னும் ஏன் பெரிதாக வெளியில் தெரியாமல் போனது என்பதுதான் பெரும் கேள்வியாக இருக்கிறது.
கால நேரம் பார்க்காம மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடோடி போய் நிக்கிறதுல எபினேசரை அடிச்சுக்க ஆள் இல்ல. கட்சிக்குள்ள கோஷ்டி மோதல் இருந்தாலும் மக்கள் நிக்கிறது என்னமோ எபினேசர் பக்கம்தான். வெற்றியும் எபினேசர் பக்கம் தான் தோணுது. சென்னையின் டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியல்ல ஏழாவது இடத்துல இருக்கிறது சோழிங்கநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ். சோழிங்கநல்லூரின் செழிப்பு அரவிந்த் ரமேஷின் உழைப்புன்னு சொல்லும் அளவிற்கு அந்த தொகுதியை சிறப்பா வளர்த்தெடுத்திருக்காரு அரவிந்த் ரமேஷ். கடந்த பத்து பதினஞ்சு வருஷங்கள்ல சோழிங்கநல்லூர் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றத நாங்க சொல்லிதான் தெரியணுமா என்ன?
சென்னையின் தென்பகுதியை சேர்ந்த சோழிங்கநல்லூர் ஒரு காலத்தில் அழகு நிறைந்த கிராமம். ஆனால் இன்றோ தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தகவல் தொழில்நுட்ப களஞ்சியம். அந்த கிராமம் இத்தனை மாடர்ன் சிட்டியாக வளரும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. சோழிங்கநல்லூரில் வசிப்பதே லக்ஸூரி வாழ்க்கை என்றாகி போனது இன்று. வேலை தேடி எத்தனையோ பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கும் அடைக்கலம் கொடுக்கும் சோழிங்கநல்லூர் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் சேர்த்தே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அந்த வகையில் கல்வி, மருத்துவம், சாலை, குடிநீர், மின்சாரம் என அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதில் ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார் அந்த தொகுதியின் திமுக எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ். ஐடி காரிடரின் மையப்பகுதியான சோழிங்கநல்லூரில் பல பன்னாட்டு நிறுவனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. ரியல் எஸ்டேட் தொழிலும் கொடிகட்டி பறக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் இங்கு ஆயிரக்கணக்கான அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கின்றன.
சோழிங்கநல்லூர், பெருங்குடி, காரப்பாக்கம், செம்மஞ்சேரி போன்ற பிற பகுதிகளுடன் சிறந்த சாலை இணைப்பை மிகச் சிறப்பாகவே செப்பனிட்டிருக்கிறார் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ். சோழிங்கநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கலை அரங்கமும் இருபது லட்சம் மதிப்பீட்டில் சமையல் கூடமும் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. கண்ணகி நகரில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலமைச்சர் திறனகம் என்ற நவீன தொழில் பயிற்சி மையம் அமைக்கப்படுகிறது. சோழிங்கநல்லூர் கங்கையம்மன் கோவில் தெரு விரிவாக்கத்தில் ஏழு ஏக்கர் பரப்பளவில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு பெரிய விளையாட்டு பூங்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் கோரிக்கையை ஏற்று ஒக்கியம் துரைப்பாக்கம் எழில்நகர் பகுதியில் ஆறாயிரம் குடியிருப்புகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நாற்பது கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. இதேபோல பெரும்பாக்கத்தில் உள்ள குடியிருப்புகளுக்கு எழுபது கோடி மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட இசிஆர் கலைஞர் கருணாநிதி இணைப்புச் சாலையில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடந்து வருகிறது. பெரும்பாக்கம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப் பகுதியில் நாற்பத்தி ஏழு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் எட்டு இடங்களில் உயர் கோபுர மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. சோழிங்கநல்லூர் மாதிரி பள்ளிக்கூடச் சாலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு மூலதன நிதியில் இருந்து முப்பத்தாறு புதிய மின்கம்பங்கள் மற்றும் எல்இடி விளக்குகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. செம்மஞ்சேரி இரட்டைக்குட்டை தாங்கல் குளத்தை தூர்வாரி அதன் கொள்ளளவை அதிகரிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளில் வசிக்கும் ஐம்பத்து மூன்று பாலூட்டும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருநூற்று தொன்னூற்று ஆறு பேருக்கு நிரந்தர குடியிருப்பு ஆணைகள் மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்படி எங்கு பார்த்தாலும் அரவிந்த் ரமேஷின் திட்டங்களே அவரது அடுத்த வெற்றியையும் பறைசாற்ற தவறவில்லை.
சென்னையின் டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியல்ல எட்டாவது இடத்துல இருக்காரு துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அமைச்சர் சேகர் பாபு. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா துறை சார்ந்த பணிகள் ஒரு பக்கம், தொகுதியை சீர்படுத்தி வளர்த்தெடுக்கணுங்கிறது மற்றொரு பக்கம்னு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்காரு அமைச்சர் சேகர் பாபு. ஆனா அதுல சாதிச்சாரா சறுக்குனாரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா அவருக்கான நெகட்டிவ் சைடும் இருக்கு.
சென்னையின் மிக முக்கியமான தொகுதிகளில் ஒன்று துறைமுகம். இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான பி கே சேகர் பாபு தமிழக ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து வருகிறார். தொகுதியில் பல நல்ல திட்டங்களின் மூலமாக மக்களை சென்றடைந்திருக்கும் சேகர் பாபு அதே அளவுக்கு நெகட்டிவ் சைடையும் சேர்த்து வைத்திருக்கிறார் என்கிறார்கள் தொகுதி மக்கள்.
சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் பங்களிப்புடன் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் துறைமுகம் தொகுதியில் பல முக்கிய உள்கட்டமைப்பு பணிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. துறைமுகம் தொகுதி தாழ்வான பகுதி என்பதால் மழைக்காலத்தில் ஏற்படும் வெள்ள சேதத்தை தடுக்க மூன்று கோடியே எழுபத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் எஸ் எஸ் புரம் போன்ற பகுதிகளில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. பிராட்வே பகுதியில் உள்ள ஸ்டான்லி அரசு மருத்துவமனை சாலையில் எழுநூற்று எழுபத்தாறு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிராட்வே பகுதியில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு நவீன நூலகம் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு கிணறு சண்முகம் தெருவில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சி எம் டி ஏ சார்பில் அரசு பொது நூலகத்தை மேம்படுத்தி முதல்வர் படைப்பகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பேரக்ஸ் தெரு மற்றும் தண்ணீர் தொட்டி தெருவில் பல ஆண்டுகளாக சுகாதாரமற்ற நிலையில் வாழ்ந்து வந்த குடிசைவாசிகள் நூற்று இருபத்தைந்து குடும்பங்களுக்கு தற்காலிக குடியிருப்பு ஒதுக்கீட்டு ஆணைகளை வழங்கியிருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு. துறைமுக தொகுதிக்குட்பட்ட ராயபுரம் மண்டலத்தில் புதியதாக ஐந்து கோடியே அறுபத்தாறு லட்சம் மதிப்பீட்டில் எழுபத்தி ஏழு சாலை அமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. ஆறு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதிமூன்று மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் தொடர்கின்றன. பேசன் பிரிட்ஜ் சாலையில் ஒரு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கால்நடை காப்பகம் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சி மூலதன நிதி ரூபாய் முப்பத்தேழு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் முத்து தெருவில் புதியதாக பல்நோக்கு கட்டிடம் கட்டிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சராக இருந்த போதிலும் இன்னும் பல கோரிக்கைகள் கிடப்பிலேயே இருப்பதாகவும் சமீபத்தில் துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை அவர் கையாண்ட விதம் சரியல்ல எனவும் அதுவே அவருக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள் துறைமுகம் தொகுதி மக்கள்.
டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியல்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏ டாக்டர் எழிலன். ஆயிரம் விளக்கு இந்த பேர்லயே ஒரு வெளிச்சம் இருக்கிறது, அதோட தனி சிறப்பு. அதே வெளிச்சம் அந்த தொகுதியிலும் இருக்கான்னு விசாரிக்கும் போது டாக்டர் எழிலனுக்கு மக்கள் மத்தியில நல்ல பேர் இருக்கிறத பார்க்க முடியுது. வழக்கமா சில எம்எல்ஏக்கள் என்ன செய்யறாங்கன்னே வெளியே தெரியாது. ஆனா எழிலன் ஒவ்வொரு மாசமும் என்னென்ன வேலை செய்யறாரு, எத்தனை மனுக்களை வாங்குறாரு, அதுல எத்தனை மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்குன்னு புள்ளி விவரங்களோட சமூக வலைதளங்கள்ல வெளியிடுறார்.
சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதிக்குட்பட்ட அண்ணா சாலை, நுங்கம்பாக்கம் சாலை, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை என பிரதான சாலைகள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு பளபளப்பாக இருக்கின்றன. தாமஸ் சாலை, ராமகிருஷ்ணபுரம் பகுதிகள் புதுப்பிக்கும் வேலையும் நடந்து வருகிறது. தர்மபுரம் பாதாள சாக்கடை குழாய் பணியும் விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் கணினி ஆய்வகங்கள், பொது வகுப்பறைகள் என டிஜிட்டல் கல்விக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கப்படுகின்றன. வார்டு நூற்று பதினெட்டில் புதியதாக உடற்பயிற்சி கூடங்கள் திறக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறது. கோடம்பாக்கம் டென்னிஸ் அரங்கத்தில் அதிநவீன ஜிம், கோபாலபுரத்தில் சர்வதேச குத்துச்சண்டை அரங்கம், அப்பாசாமி தெருவில் ஃபுட்சல் விளையாட்டு மைதானம் என்று இளைஞர்களின் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வித்திட்டிருக்கிறார் எழிலன்.
மருத்துவரே எம்எல்ஏவாக இருப்பதால் சுகாதாரம் குறித்த தெளிவு இருக்கிறது அவரிடம். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. செம்மொழி பூங்காவில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்று ஒரு புதிய முயற்சியையும் செய்ய இருக்கிறார்கள். வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் வீடுகளுக்கு அருகே ரேஷன் பொருட்கள் கிடைக்க வழி செய்திருக்கிறார். இந்த நான்கு வருடங்களில் ஆயிரம் விளக்கு தொகுதி ஆயிரம் மடங்கு முன்னேறி இருக்கிறது என்பது தொகுதி மக்களின் வாக்காக இருக்கிறது. சென்னையின் டாப் டென் சட்டமன்ற தொகுதிகளின் பட்டியலில் ஆயிரம் விளக்கு தொகுதியும் இடம் பிடித்திருப்பதே அவர் செய்த சாதனைதான்.
சென்னையின் டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியல்ல பத்தாவது இடத்துல இருக்காரு எழும்பூர் தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு பரந்தாமன்.
திமுகவின் கோட்டையாக கருதப்படும் எழும்பூரை பொறுத்தவரை ஒரு முறை கூட அதிமுகவால் இங்கு வெற்றி பெற முடியவில்லை. தேமுதிகவுக்கு கூட ஒரு முறை வாய்ப்பளித்த அந்த தொகுதி மக்கள் தொடர்ந்து திமுகவையே ஆதரித்து வந்திருக்கிறார்கள். இளைஞராகவும் வழக்கறிஞராகவும் பம்பரம் போல சுழன்று வருகிறார் அந்த தொகுதியின் திமுக எம்எல்ஏ பரந்தாமன். குறைகள் எங்கு இருந்தாலும் நேரடியாக களத்தில் இறங்கி அவற்றை உடனுக்குடன் தீர்த்து வைக்கும் பரந்தாமன் சமூக வலைத்தளங்களில் சுறுசுறுப்பாக இயங்குவதால் மக்களின் மனங்களை படித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறார் என்கிறார்கள். கடந்த நான்கரை ஆண்டுகளில் எழும்பூர் தொகுதி பல மாற்றங்களை கண்டிருக்கிறது. கல்வி, அடிப்படை கட்டமைப்பு, விளையாட்டு, சாலை வசதிகள் என அனைத்து துறைகளிலும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சிப் பணிகள் நடந்திருக்கின்றன. அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்த புதிய வகுப்பறைகள், நவீன ஆய்வகங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள் என பல வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. சுத்தமான குடிநீர், கழிவறை வசதிகள் என மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. பழைய பாதாள சாக்கடை திட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றன. மழைநீர் வடிகால் வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. மின்சாரத்துறையில் புதிய மின்மாற்றிகள் உடனுக்குடன் நிறுவப்பட்டிருக்கின்றன. போக்குவரத்து நெரிசலை குறைக்க முக்கிய சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டு புதிய தார் சாலைகள் போடப்பட்டிருக்கின்றன. சேத்துப்பட்டு சுரங்க நடைபாதை அமைப்பது குறித்து ஆய்வுகள் நடந்து வருகிறது. நம்ம எக்மோர் என்ற மொபைல் செயலி மூலம் மக்கள் அளிக்கும் புகார்கள் மற்றும் தேவைகளை முன்னுரிமை அடிப்படையில் உடனடியாக தீர்த்து வைக்கிறார். கனெக்ட் வித் எம்எல்ஏ என்ற சிறப்பு திட்டத்தின் மூலம் மக்கள் அளிக்கும் தகவல்களின் அடிப்படையில் பெரிய குடுபட்டை முகாமை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். இவை தவிர நியாய விலைக் கடை, மாநகராட்சி பூங்கா, விளையாட்டு மைதானம் போன்ற பல இடங்களும் சீரமைக்கப்பட்டு வருகின்றன. புரசைவாக்கம் லேடர்ஸ் கேட் மற்றும் சதாசிவம் சாலையின் கீழ் பல்நோக்கு கூடம் மற்றும் செயற்கை ஆடுகளம் அமைத்தல், புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோவில் தெருவில் உள்ள சென்னை மாநகராட்சி ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் கூடுதல் கட்டிடத்திற்கான பணிகள் என பல்வேறு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். சுப்பராயன் தெருவில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கட்டுமான பணிகள் முடிந்திருக்கின்றன.
சேத்துப்பட்டு தூய்மை பணி ஆய்வாளர் வளாகத்தில் ஒரு பகுதியில் நியாய விலை கடை அமைப்பதற்கான கட்டுமான பணிகள், மேயர் ராமநாதன் சாலையில் அமைந்துள்ள மாநகராட்சி பூங்கா, மங்களபுரம் நான்காவது தெருவில் அமைந்துள்ள மாநகராட்சி விளையாட்டு மைதானம் செயல்பாடுகள் குறித்தும் தெளிவாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சேத்துப்பட்டு டாக்டர் குருசாமி பாலத்தை ஒட்டி அமைந்துள்ள மெக்னிக்கல் சாலையையும் சேத்துப்பட்டு புறநகர் ரயில் நிலையத்தையும் ஜெகநாதபுரம் வழியாக இணைக்கும் வகையில் சுரங்க நடைபாதை அமைப்பது குறித்து ஆய்வு நடைபெற்று வருகிறது. எழும்பூர் தொகுதி மக்களின் மனநிலையை பொறுத்தவரை பரந்தாமன் என்ற பெயரே அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்திருப்பதை பார்க்க முடிகிறது.
சென்னையின் டாப் டென் எம்எல்ஏக்கள் பட்டியலின் தரவரிசையை பார்த்தோம். இந்த கள ஆய்வுக்கு துணை நின்ற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.